மத்திய பிரதேச மாநிலம் சிந்தவாரா மாவட்டத்தில் 1 முதல் 7 வயது வரை உள்ள 21 குழந்தைகள் அடுத்தடுத்து சந்தேகத்திற்குரிய வகையில் உயிரிழந்தனர். விசாரணையில் தமிழகத்தின் காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் செயல்படும் ஸ்ரீசன் பார்மா என்ற நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரிஃப் இருமல் மருந்து வேறு மாநிலத்தில் தயாரிக்கப்பட்ட நெக்ஸ்ட்ரோ DS மருந்துகள் காரணம் என்று தெரியவந்தது. இதற்கிடையில் பலி எண்ணிக்கை 24ஆக உயர்ந்துள்ளது. இந்நிலையில் இந்த விவகாரத்தில் நடந்து வரும் விசாரணையில் தமிழக அரசு தேவையான ஒத்துழைப்பை தர மறுப்பதாக மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன் யாதவ் குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து குடித்த குழந்தைகள் 20 பேர் உயிரிழந்த சம்பவத்தில் கோடம்பாக்கத்தில் தங்கியிருந்த கோல்ட்ரிஃப் உரிமையாளர் ரங்கநாதனை மத்திய பிரதேச போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். அவினாசி ரோட்டில் உப்பலிபாளையம் முதல் கோல்ட்வின்ஸ் வரை 10.1 கிலோமீட்டர் தூரத்திற்கு 1791.23 கோடி ரூபாயில் கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தை நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். பாலத்திற்கு கோவையின் புகழ்பெற்ற விஞ்ஞானி GT Naidu பெயர் சூட்டப்பட்டுள்ளது. தெருக்களுக்கு ஜாதி பெயர்களை சூட்டக்கூடாது என்று கூறிவிட்டு பாலத்திற்கு ஜாதி பெயரை திராவிட மாடல் அரசு சூட்டியுள்ள சம்பவம் நகைப்பிற்கு உள்ளாகியுள்ளது. தமிழகத்திற்குள் எல்லோரும் எந்த இடத்திற்கும் செல்வதற்கும் உரிமை உள்ளது. யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் போகலாம். இதனை பெரிதுபடுத்தி பார்க்கின்றனர். அனுமதி கொடுங்கள், நாங்கள் போக வேண்டும் என்கின்றனர். தகவல் கொடுத்துவிட்டு தொண்டர்களிடம் சொல்லிவிட்டு செல்லலாம். டிஜிபி அலுவலகத்தில் அனுமதி கேட்க வேண்டிய அவசியமில்லை. தமிழகத்தை விட்டுக் கொடுக்க முடியாது. நமது தாய்நாட்டை விட்டுக் கொடுக்க முடியாது. எங்கு வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் யார் வேண்டுமானாலும் தமிழகத்தில் எந்த பகுதிக்கும் செல்லலாம். தவெக தலைவர் விஜய் கரூருக்கு வருவதற்கு அனுமதி எதற்கு? வேண்டுமானால் வரலாமே, தலைவர்கள் தினமும் வருகின்றனர் என தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருந்த ரவுடி நாகேந்திரன் உயிரிழந்துள்ளார். நாகேந்திரன் மீது 5 கொலை வழக்குகள், 14 கொலை முயற்சி வழக்குகள் உட்பட 28 வழக்குகள் உள்ளன. எல்லை தாண்டியதாக தமிழக மீனவர்கள் 30 பேர் உட்பட 47 பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். இந்தியாவில் அணுசக்தி துறையில் தனியார் நிறுவனங்களுக்கும் பங்கேற்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என இந்தியா பிரிட்டன் CEO கூட்டமைப்பு மாநாட்டில் பேசும்போது பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா இடையே பாதுகாப்புத் துறையில் முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் முன்னிலையில் இரு நாட்டு அதிகாரிகளும் கையெழுத்திட்டனர். கடந்த ஆண்டு 38 பேர் கொல்லப்பட்ட அஜர்பைஜான் ஜெட் விமான விபத்திற்கு ரஷ்ய வான் பாதுகாப்பு படைகளே காரணம் என ரஷ்ய அதிபர் புட்டின் தெரிவித்துள்ள சம்பவம் சர்வதேச அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை கைது செய்ய சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தற்போது அவர் வங்கதேசத்தில் இல்லாத நிலையில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா, புலனாய்வு இயக்குனர், அதிகாரிகள் உட்பட 29 பேருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட குற்றவாளிகளை அக்டோபர் 22ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என்று சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது.